அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக நமக்கு நுழை, நட, ஓடு, பற என்ற தலைப்பின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பிஆர்சி மூலம் வந்து நமக்கு வந்து புத்தகங்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த புத்தகங்களை வந்து நம்ம வந்து TNSED school ஆப்பில் வந்து நம்ம வந்து ஆட் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் சில புத்தகங்கள் வந்து மாணவர் பயன்பாட்டில் இருப்பதனால சில புத்தகங்கள் வந்து தொலைந்து போயிருக்கலாம் அல்லது damage ஆகிருக்கலாம். அந்த புத்தகங்கள், தொலைந்து போன புத்தகங்கள், damage ஆன புத்தகங்களை நம்ம எவ்வாறு நம்ம delete பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் புத்தகங்களோட எண்ணிக்கைகளை வந்து நம்ம 2 காப்பி இருக்கிற இடத்துல ஒரு காப்பி வந்து எவ்வாறு வந்து மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய TNSED school app வந்து அப்டேட் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் இண்டிவிஜுவல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு இந்த யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் பள்ளியோட டைஸ் நம்பரும் அதற்கான பாஸ்வேர்டும் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு பேஜ் வந்து வரும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு காலம் ஓப்பன் ஆகும். அதை இன்ட்டு மார்க் கொடுத்து அந்த காலத்தை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிங்க. அதில் லைப்ரரி அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு புக் ஸ்டாக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தை வந்து நம்ம வந்து டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிவிட்டு அதில் 2 காலம் கொடுத்துருப்பாங்க. ஆட் புக் அண்ட் வியூ புக்குன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புத்தகங்களை புதுசாக நீங்கள் ஆட் செய்வதற்கு ஆட் புக் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 1 or 2 seconds load ஆகும். வெயிட் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்க அப்படின்னா நேம் ஆஃப் the book கொடுத்துருப்பாங்க. அதில் புத்தகங்களை வந்து நீங்கள் வாய்ஸ் மூலமாகவும் டைப் பண்ணிக்கலாம், அல்லது வந்து நீங்கள் லெட்டர் மூலமாகவும் டைப் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஃபோனில் கூகுள் கீபோர்டு இருக்கும். அதில் வந்து நீங்கள் தமிழ் டைப் பண்ணால் தமிழ்ங்கிற காலத்தை தேர்ந்தெடுத்துட்டு அந்த வாய்ஸ் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ஸ்லேயே வந்து டைப் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் அந்த வாய்ஸ் அந்த ஐக்கானை வந்து நான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வாய்ஸ் மூலம் வந்து சொல்ல போகிறேன். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து எளிமையான முறையில் வந்து டைப் ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு சொன்னால் டைப் ஆயிடுச்சு. அப்புறம் நம்பர் ஆஃப் காப்பீஸ் அந்த இதில் போட்டேன். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து ஸ்டோரியா அல்லது வந்து ஸ்போர்ட்ஸ் புக்கா அல்லது அதர்ஸா அப்படிங்கிறத வந்து நாம் கிளிக் பண்ணணும். அல்லது ஸ்டோரி அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அப்போ வந்து அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த எந்த வகுப்புக்குரியது அப்படிங்கிறத வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். நான் 4th 5th அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துடணும். கொடுத்துட்டு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் அப்படின்னு வந்துடும். இது மாதிரி வந்து ஒவ்வொரு புத்தகங்களாக நீங்கள் வாய்ஸ் மூலமாக ஆட் பண்ணிக்கலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா
பேக் வந்துட்டு நம்பர் ஆஃப் புக் அவைலபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் 456 புத்தகம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 456 புத்தகங்கிற இடத்துல வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். இந்த பேஜில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து புத்தகங்களை வந்து எடிட் பண்ணுறதுக்கும் எது damage ஆன புத்தகங்களை வந்து நம்ம நீக்குவதற்கான delete option வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து குட்டி மேகம்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் காப்பீஸ் 1 இருக்குது. ஆனால் புத்தகங்களோட எண்ணிக்கை அந்த குட்டி மேகத்தில் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி அந்த குட்டி மேகத்தோட எண்ணிக்கையை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஒருவேளை வந்து மாணவர்கள் வந்து அந்த புத்தகத்தை வந்து தொலைத்திருந்தாவோ அல்லது கிழித்திருந்தாவோ புத்தகத்தோட எண்ணிக்கையை வந்து நீங்கள் 2 காப்பிங்கிறத ஒரு காப்பியாகவும் நீங்கள் வந்து எடிட் பண்ணி நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு காப்பிங்க 2 காப்பியும் மாற்றிட்டேன், அந்த இடத்துல அப்டேட் ஆயிருச்சு 2 காப்பி அப்படின்னு. சப்போஸ் அந்த புத்தகங்கள் 2 காப்பி வந்து மாணவர் பயன்பாட்டில் இருக்கும்போது கிழிந்திருந்தாவோ தொலைந்திருந்தாலோ அந்த டெலிட் ஆப்ஷனை பயன்படுத்தி சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அந்த புத்தகம் தொலைந்ததற்கான காரணம் வந்து கேட்டிருப்பாங்க. அதை 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த ஆப்ஷன் வேணாலும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் அதர்ஸுங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதற்கான ரீசன் வந்து நம்ம டைப் பண்ணணும். மற்றதுக்கு வந்து நீங்கள் டைப் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அதர்ஸுங்கிற காலத்தை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதர்ஸ்ன்னு கொடுத்துட்டு எஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான ரீசன் வந்து நம்ம வந்து டைப் பண்ணணும். நான் வந்து புத்தகம் தொலைந்து விட்டது அப்படின்னு நான் தமிழில் அல்லது இங்கிலீஷில் வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி மேகங்கிற புத்தகம் வந்து உங்களுக்கு நீக்கப்பட்டுவிடும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு நம்ம புத்தகங்களை புதிதாக ஆடும் செய்து கொள்ளலாம். ஏதாவது புத்தகங்கள் damage ஆகியிருந்தால் அந்த புத்தகங்களை வந்து நம்ம delete பண்ணிக்கலாம். அந்த நம்பர் ஆஃப் காப்பீஸும் வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இந்த வழிமுறை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.